பார்த்துக் கொண்டிருப்பது thamarai Tamil news.
ஆனந்தவாடி அருள்மிகு பச்சையம்மன் ஆலயத்தில் தீமிதி திருவிழா ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம். அரியலூர் மாவட்டம் செந்துறை அருகே ஆனந்தவாடி கிராமத்தில் அருள்மிகு பச்சையம்மன் கோவில் தீமிதி திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக காப்பு கட்டுதலுடன் தொடங்கியது. அதனைத் தொடர்ந்து பெரிய ஏரிக்கரையில் இருந்து சக்தி கரகம், அக்னி கரகம் தலையில் சுமந்தபடி ஏராளமான பக்தர்கள் மேல வாத்தியங்கள் பம்பை முழங்க ஊர்வலமாக சென்று கோவிலில் வந்தடைந்தனர். பின்னர் அங்கு அமைக்கப்பட்டிருந்த தீக்குண்டத்தில் விரதமிருந்த பக்தர்கள் தீ மிதித்து தங்களது நேர்த்தி கடன் செலுத்தினர். பச்சையம்மன் புஷ்ப அலங்காரத்தில் எழுந்தருளி தீக்குண்டம் முன்பு பக்தர்களுக்கு காட்சியளித்தார். இந்த தீமிதி திருவிழாவில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்து சென்றனர்.